मैं आपसे अनुरोध करता हूँ कि कृपया वीडियो पूरा देखें। धन्यवाद। ದಯವಿಟ್ಟು ವಿಡಿಯೋವನ್ನು ಸಂಪೂರ್ಣವಾಗಿ ನೋಡಿ. ತುಂಬ ಧನ್ಯವಾದಗಳು. దయచేసి వీడియో పూర్తిగా చూడండి. చాలా ధన్యవాదాలు. ദയവായി വീഡിയോ മുഴുവനായി കാണുക. വളരെ നന്ദി. சோழ நாட்டின் சொர்க்கபூமியான தஞ்சை மாவட்டம் ஐராதேஸ்வரர் கோவிலின் தற்போதைய நிலைமையும் மற்றும் அங்கு அருகே உள்ள அரசு பள்ளியில் கல்வி பயிலும் குழந்தைகளின் இன்றைய அவல நிலைமையும் குறித்து நாம் இக்காணொலியில் பார்க்க உள்ளோம். தயவு கூர்ந்து காணொலியை முழுமையாக காண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஐராதேஸ்வரர் கோவில் தமிழில் கோவில் என்றும், In English Temple, in Hindi मंदिर, in Malayalam ക്ഷേത്രமும் அம்பலமும், in Kannada ದೇವಾಲಯ, in Telugu ఆలయం, in Marathi and Bengali ಮಂದಿರ என்று கோவிலுக்கு பல மொழிகளில் பெயர் உண்டு. அதுபோலே நம் உடன்பிறவா சகோதரர்கள் வழிபடும் in Islam திரு இஸ்லாத்தில் மசூதி மஸ்ஜித் என்றும், பள்ளிவாசல் மாஸ்க் என்றும், In Christianity திருக்கிறிஸ்துவில் தேவாலயம், திருச்சபை சர்ச் என்றும், திருத்தலம் ஷ்ரைன் என்றும் பெயர் உண்டு. ஆனால் இவற்றில் காணப்படும் இறைப்பொருள் ஒன்றே. That's the Universal Well-being and Social Well-being. தங்கள் அனைவருக்கும் எமது சிரம் தாழ்த்திய ஒரு பெரிய வேண்டுகோள் இருக்குமாயின் அது இதுவே. அங்கு நல்லெண்ணம் கொண்ட, அதாவது கும்பகோணம் தாராசுரம் ஐராதேஸ்வரர் திருக்கோயில் அருகே உள்ள நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்கள் மற்றும் ஊர் நலம் விரும்பும் பெரியவர்கள் யாரேனும் ஒருவர் இருப்பாராயின் அவரின் கவனத்திற்கு இந்த காணொலியை எடுத்துச் செல்லுங்கள். இந்த காணொலியை பெருமைப்படுத்தியோ அல்லது மிகைப்படுத்தியோ செய்யும் காணொலியாக காணாமல் முற்றிலும் ஒரு சமூக அக்கறையில் செயல்படும் மற்றும் குழந்தைகள் கல்வி பயிலும் பள்ளிக்கூடம் ஒரு நல்ல சூழ்நிலையும் உடல் நலத்தையும் சீர்படுத்தும் உன்னதமான உண்மையான மாற்றமாக இருந்தால் அதுவே மகிழ்ச்சிக்கு போதுமானதாகும். துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். நின்னை சில வரங்கள் கேட்பேன் என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். எண்ணிய முடிதல் வேண்டும் நல்லவே எண்ணல் வேண்டும். தீயோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்த்தல் அதனினும் இலமே.
ஆனால் நல்லவர் நட்பு, இரக்க குணம் மற்றும் பிறருக்கு கொடை செய்யக்கூடிய நற்பண்பு இவைகள் எல்லாம் பிறவியில் வருபவை அப்படிங்கிற.
There is a famous haiku in Japanese language.
மேகத்தைத் திரட்டி வெண்மணலில் அமர்ந்தவளை, நல்வீணை இசைத்து மகிழ்பவளை, போதத்தைப் பெருக்கி நன்மனதில் பொழிபவளை, சொல்லானை முழங்கிச் சிரிப்பவளை.
தற்போது தாங்கள் காணும் இப்பள்ளிக்கூடம் ஒரு தனியார் கல்வி மையத்தின் கீழ் C B S E syllabus. You know why I am comparing a private school with a government school? Can you guess the answer? It's for a simple reason.
கொஞ்சம் டவுட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். ஒவ்வொரு வருஷமும் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல ஜாயின் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் பர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஐ மீன், சில ஸ்கூல்ஸ் ரன் பண்றது கூட தேவையில்லைன்னு தோணுது.
அது கூட முடிஞ்சா பெட்டர் சார். அது கவர்மெண்ட்டுக்கு பாரம் அதிகமாக கூடாதுன்னு தான்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல ஃப்ரீ எஜுகேஷன் விட்டுட்டு பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல லட்சக்கணக்கில் கட்டுறதுக்கு ரெடியா இருக்காங்களா?
இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்டாண்டர்ட் எங்க இருக்கு சார்?
கல்வி. Now coming to private schools. சில school fifth standard one lakh, sixth standard one half lakh, seventh standard two lakhs, tenth standard three lakhs. அங்க அப்படி என்ன கத்துறாங்க? நம்ம கண்ட்ரில எஜுகேஷன் நான் ப்ராஃபிட் தெரிஞ்சுக்கங்க. கல்வியை வியாபாரமாக்கி அதுல ஒரு ரூபாய் சம்பாதிச்சாலும் it's a punishable offence. How do you say that in Tamil? Sir, சட்டவிரோத செயல். சட்டவிரோத செயல். அதுவும் அர்த்தம் மாதிரி இருந்து இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். We are with you on this, sir.
Unity in diversity is a great gift for the entire nation. But the meaningless diversity in the educational system is a serious threat for all the entire generations. Especially my voice as a whistleblower for the welfare of the social well-being for the students and children of government schools in India and the universe as a whole. Bharat Mata Ki Jai. By Sudhakar V, Being Human, a true and sincere social activist. Thank you.